வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல சுவையான கேழ்வரகு bun dosai, அது கூடவே அதுக்கு பொருத்தமாக வேர்க்கடலை சட்னி. கேழ்வரகு அடக்கி வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போவுமே கேழ்வரகுல பார்த்தீங்கன்னா அடை பண்ணுவோம், இல்லை சமயத்தில் கூழ் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் பன் தோசை பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ இந்த கேழ்வரகு bun dosai எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் எல்லாத்தையுமே ஒரே அளவாலே அளந்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெள்ளை ரவை வேண்டான்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை ரவை கூட சேர்த்துக்கலாம். அது சேர்த்து பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே இதே ஒரே கப் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கப்பாலே அரை கப் அளவுக்கு லேசான புளிப்புள்ள தயிர் எடுத்திருக்கேன். நம்ம தயிர் சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும் நமக்கு. இப்போ அது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நமக்கு புளிப்பு சுவையோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனாக்கா நீங்கள் நார்மல் புளிப்பு இல்லாத தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துருந்த ரவை நல்லா ஊறி வரணும். அதனால் இதை மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி விட்டுடலாம். இதையே நீங்கள் கோதுமை ரவை எடுக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா அது ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகம் எடுக்கும். நீங்கள் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் விட்டிங்கன்னா தான் கோதுமை ரவை ஊறி வரும். இப்போ நான் நார்மல் ரவை வச்சுருக்கிறதால ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற விட்டிங்கன்னா போதும். இப்போ இது ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம வேர்க்கடலை சட்னி ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே இது ஊறியும் வந்துடும். இப்போ வேர்க்கடலை சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் நான் காரத்துக்கு ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க. வரமிளகாவை சேர்த்துட்டு கரிஞ்சி போகாமல் மிளகாவை நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். நம்ம பூண்டு மற்றதெல்லாம் சேர்க்கும்போது நீங்கள் மிளகாய் அதில் இருந்துச்சுன்னா நமக்கு கரிஞ்சி போயிடும். அதை நம்ம வெளியே எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் நம்ம அதுக்கப்புறமா நம்ம இதில் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ மிளகாவை வெளியில் எடுத்த பிறகு இதில் மூணு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துட்டு இந்த பூண்டு கொஞ்சம் லேசாக வதங்கி வரணும். புளியுமே நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டுத்தையுமே வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் லேசாக கலர் மாறிட்டு புளியும் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ சட்னி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி கப்பில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்கேன். ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், இந்த வேர்க்கடலை சட்னிக்கு குறைவாக தான் தேங்காய் சேர்க்கணும். இப்போ இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது ஏற்கனவே வறுத்துனா தோல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தீங்கன்னா வறுத்து தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க.
அது கூடவே நம்ம வறுத்துக்கி வச்சுருந்த அந்த மிளகாய், பூண்டு, புளி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம இது கூடவே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை சட்னியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்ததுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசான கொர கொரப்போட அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ சட்னியை பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் தாளிப்பு சேர்த்துக்கோங்க. நான் தாளிப்பு சேர்த்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வர மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துருந்தேன். அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. நீங்கள் தாளிப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா அருமையான வேர்க்கடலை தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பன் தோசைக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஏற்கனவே சட்னி வதக்கின பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அது கூட இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். இப்போ நம்ம பொரிய விட்டுடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு செவந்து வந்த பிறகு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு சின்ன துண்டும் இஞ்சும் பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு இந்த இஞ்சி பச்சை மிளகா நல்லா அந்த எண்ணெயில் வதங்கணும். பச்சைத்தன்மை போக அப்போ நமக்கு காரம் அவ்வளோவா தெரியாது. பச்சை மிளகா நல்லா வதங்கி வரும்போது தான். இப்போ இதில் வதங்கி வந்த பிறகு நான் இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் நம்ம ரொம்ப நல்லா வதங்கலாம் அவசியம் கிடையாது. கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கி வந்துச்சுன்னா போதும். நம்ம பன் தோசை செய்யும்போது அது கூடவே சேர்ந்து அதுவுமே வெந்து கொஞ்சம் கிரன்ச்சினஸோடு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஒரு கேரட் அளவுக்கு எடுத்து நான் மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு துருவிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துருக்கேன். மல்லி இலை கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க, வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையுமே சேர்த்துட்டு நம்ம கேரட்டு மல்லி இலையும் ரொம்ப நேரம் நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக கலந்து விட்டுக்கிட்டோம்னா மட்டும் போதும். நமக்கு அந்த கேரட் பச்சையாகவே சாப்பிடும், மல்லி இலையும் பச்சையாக இருந்தால் ஃப்ரெஷ் வாசனையோடு நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நீங்கள் இதை அப்படியே ஆறி விட்டுடுங்க. இது ஆறின பிறகு தான் நம்ம மாவில் சேர்க்கணும். அதனால் ஆறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தாளிப்பு சட்னி ரெடி பண்ணுறதுக்குள்ள நம்ம சேர்த்துருந்த ரவை நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ பார்த்தா நமக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் கரைச்சி வச்சு இப்போ பாருங்க நல்லா ரவை ஊறி கட்டி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஊறி வந்த ரவை இந்த ராகி மாவையும் நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும். அதனால் இதை நம்ம ஒரு மிக்சி கப்புக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த மாவை மட்டும் சேர்த்துட்டு இப்போ நம்ம நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்சி பார்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். அதனால் இப்போ தண்ணி சேர்க்காம நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து தான் ராகி மாவை நல்லா மிக்சி கப்பில் சேர்த்துட்டு ரவையும் ராகி மாவையும் நான் அரைச்சிட்டேன். இதை நம்ம மறுபடியும் அதே மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தாளிப்பை சேர்த்துட்டு நம்ம இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நமக்கு வந்து பன் தோசை சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், சாஃப்டாக தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டான்னா கூட விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ஒன்றா கலந்து பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்துலாம். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுனாலும் நமக்கு அந்த தோசை பார்த்திங்கன்னா சாஃப்டாக கிடைக்காது. அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு நமக்கு குழ குழப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கலந்து பார்த்துக்கோங்க. இப்போ கலந்து பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதால இதில் நான் மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன், அதிகம் சேர்க்கல. இப்போ அந்த தண்ணியை சேர்த்துட்டு நான் கலந்துட்டு காமிக்கிறேன். அந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு மாவு கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும் அந்த பன் தோசை. நீங்கள் ரொம்ப கட்டியாகவும் வச்சுக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சிங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன், சின்ன குட்டி பேன். அதில் ஊற்றினோம்னா நமக்கு குட்டி குட்டியாக அந்த பன்னு மாதிரி ஊற்றி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பேன் உங்ககிட்ட இல்லை, நீங்கள் ஆப்ப கடாய் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் நடுவில் மட்டும் குழிவாக ஊற்றிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு சைடு வேக விட்டுக்கோங்க, மூடி போட்டுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து ஒரு மூணு நாலு நிமிஷம் இருக்கும். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு மேலே பார்க்கும்போது தெரியும், மேல் சைடு நல்லா கலர் மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வெந்து வந்துட்ட பிறகு தான் நம்ம இன்னொரு சைடு வேகிறதுக்கு நம்ம திருப்பி போடணும். இப்போ இதை இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ நல்லா கோல்டன் கலரை செவந்து வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மறுபடியும் நம்ம மூடி போட்டுட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் இல்லை முப்பது செகண்ட் வச்சிங்கன்னா கூட போதும். நமக்கு நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி இருக்கிறோம். அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ பார்த்தா நம்ம என்ன ஒரு சைடு மூடி வச்சுருந்து ஒரு முப்பது நாற்பது செகண்ட் தான் ஆயிருக்கும். நல்லாவே ரெண்டு சைடுமே வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, நல்லா கோல்டன் கலரில் அருமையாக வெந்து வந்திருக்குது. இப்போ நமக்கு நல்லா அருமையான கேழ்வரகு பன் தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவையுமே நம்ம ஊற்றி சுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்து கேழ்வரகு பன் தோசை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.